நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா விக்கிரமங்கலத்துலேருந்து வரேன். இந்த வருஷம் இங்கே அதை சும்மா ஒரு எதர்ச்சியாக வந்தோம். பிடிச்சிருமுன்னா ஒரு ஒரு இதில் வந்தோம். நான் பிடிச்சி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினோம். எனக்கு பனியன் கொடுத்து ஒத்துழைச்ச மாப்பிள்ளை சிவா செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அவன் நம்மளுக்கு பனியன் ரெடி பண்ணி கொடுத்து வர வச்சது நம்மளை.
எத்தனை காளை தழுவுனீங்க?
பன்னெண்டு காலை பிடிச்சிருக்கு.
என்ன படிச்சிருக்கீங்க? வழக்கமாகவே
பரிசு பைக்குன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம் சிஏ படிச்சிருக்கேன் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எவ்வளோ நாளாக வந்து இந்த காளை பிடிக்கிறதுக்கு பயிற்சி எடுத்தீங்க?
சின்ன வயசுலேருந்தே நான் மாடு பிடிச்சிட்டு இருக்கேன்.
எத்தனை ஜல்லிக்கட்டில் கலந்துருக்கீங்க?
அது நிறையா ஜல்லி எல்லா ஜல்லிக்கட்டுமே போயிடுவோம். வருஷத்தை எல்லா ரெடிக்குமே போயிடுவோம்.
இது வரைக்கும் நடந்த ஜல்லிக்கட்டில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இந்த மாதிரி அடிச்சிருக்கீங்களா?
ஆ இது போன வருஷம் கள்ளக்குடி ஜல்லிக்கட்டில் ஃபஸ்ட் ப்ரைஸ் ஒரு லட்ச ரூபா வாங்கினேன். இந்த வருஷம் தச்சங்குறிச்சியில் முதல்.
எவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாக இருக்கு?
நானே ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே.
எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சு? இந்த மாதிரி இது மாதிரி ஜல்லிக்கட்டு போட்டியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்கிறவங்களுக்கு வந்து அரசு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அரசு கார் பைக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பதிலாக ஏதாவது கவர்மெண்ட் வேலை மாதிரி கொடுத்தா கூட படித்தவங்களுக்கு, படிக்காதவங்களுக்கு இல்லை, படித்து டிகிரி முடிச்சுப்பாங்க, அப்படி ஆளுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். அது கார் பைக் இல்லைன்ட்டாங்க இப்போ. அது வேணா.
இப்போ நீங்கள் நீங்கள் தனியாக வந்தீங்களா, உங்கள் குழுவோட சேர்ந்து வந்து தான் இங்கே ஜல்லிக்கட்டு?
நான், எங்கள் மாமா மணி, குரு, நம்ம பையில ஒரு பத்து இருபது பேர் வந்திருக்கோம். பாதி பேர் ஊரில் இருக்காங்க, வரல. நம்ம டீம் ஊர். ஆ பன்னெண்டு மாடு. ரொம்ப சவாலாக இருந்துச்சு. ரொம்ப இந்த மாதிரி எங்கேயும் அது ஒன்றும் இல்லை. இங்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ம்
எத்தனாவது சுற்றுலா களத்தில் இறங்குனீங்க?
மொதல் சுற்றுலேருந்து இருக்கேனே.
முதல் சுற்றுல இருந்து நிற்கிறீங்க.
ஆமாம். ம் ஸ்ரீதரன்.